அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவின் இரண்டாம் கட்டத்துக்கான வங்கிக் கணக்குகளை திறக்கும் நடவடிக்கைகள் தற்போது பிரதேச செயலகத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து தெரிவு செய்யப்பட்டவர்களின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதனடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டவர்கள் தங்களுக்கான கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்வதற்கு வங்கிக் கணக்குகளை திறப்பது அவசியமாகும். இதன்படி பிரதேச செயலகங்களில் வங்கிக் கணக்கை திறப்பதற்கான கடிதங்கள் வழங்கும் செயற்பாடுகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் பதிவு செய்துள்ள பிரதேச செயலகத்துக்குச் சென்று உங்களுக்கான கடிதத்தை பெற்று அதனை வங்கியில் கொடுப்பதன் மூலம் உங்களுக்கான வங்கிக் கணக்கு ஆரம்பிக்கப்படும். ஆரம்பிக்கப்பட்ட வங்கிக் கணக்கு தொடர்பான விவரங்கள் உங்களுக்கு வழங்கப்பட்ட பின்னர் அதனை மீண்டும் பிரதேச செயலகத்தில் ஒப்படைப்பதன் மூலம் அவை பதிவு செய்யப்பட்டு உங்களுக்கான கொடுப்பனவு வழங்கும் நடைமுறைகள் செயற்படுத்தப்படும். நீங்கள் அஸ்வெசும கொடுப்பனவுக்கு தெரிவு செய்யப்பட்டாலும் மேற்கூறிய முறையில் வங்கிக் கணக்கை ஆரம்பிக்காவிட்டால் உங்களுக்கான கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுடைய குடும்ப விவரங்கள் உள்ளடக்கிய பகுதியில் ஓபன் அக்கவுண்ட் என குறிப்பிடப்பட்டிருந்தால் அவர்கள் அனைவரும் வங்கிக் கணக்கை ஆரம்பிக்க வேண்டும். வங்கிக் கணக்கு உறுதிப்படுத்தப்பட்டால் வெரிஃபை என பச்சை நிறத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். இதனை அனைவரும் உறுதிப்படுத்திக் கொள்வது அவசியம். மேலும் மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை சமர்ப்பித்தவர்களுக்கான கொடுப்பனவுகள் எப்போது வழங்கப்படும் என்பது தொடர்பில் கவனம் செலுத்துவோம். இதற்கமைய குறித்த மேன்முறையீடுகள் பிரதேச செயலகங்களில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள மேன்முறையீட்டு குழுவினூடாக மீளாய்வு செய்யப்பட்டு வருகின்றன. மீளாய்வின் பின்னர் நாட்டில் உள்ள அனைத்து பிரதேச செயலக செயலணியினூடாக குறித்த மேன்முறையீடுகள் நலன்புரி நன்மைகள் சபைக்கு அனுப்பப்படும். இதன் பின்னர் பயனாளர்களை தெரிவு செய்து நலன்புரி கொடுப்பனவை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகள் பரிசீலனை முடிவுக்குப் பின்னர் தெரிவு செய்யப்படும் பயனாளிகளுக்கும் பிரதேச செயலகங்களின் ஊடாக கடிதங்கள் வழங்கப்பட்டு வங்கிக் கணக்கு ஆரம்பிக்கும் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்படும். அதன் பின்னர் அவர்களுக்கான கொடுப்பனவு வழங்கும் செயன்முறை ஆரம்பிக்கப்படும். அஸ்வெசும தொடர்பான மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு தொடர்ந்தும் எம்முடன் இணைந்து கொள்ளுங்கள்.